த டிபேட் நிகழ்ச்சிக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம வந்து Perplexity ஏஐ கொடுக்கிற காமெட், அதாவது இந்த புதிய ஏஐ ப்ரௌசரை பத்தி கொஞ்சம் ஆழமா அலச போறோம். இது நாம இன்டர்நெட்டை பயன்படுத்துற விதத்தையே மாத்திடுமா? குறிப்பா இதுல இருக்கிற சில அட்வான்ஸ்டு வசதிகள், அப்புறம் இந்த ஆட்டோமேஷன் விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அது வந்து பயனர் தனியுரிமை, அதாவது யூசர் Privacy யோட எப்படி மோதுது இல்ல எப்படி ஒத்து போகுதுங்கிறது தான் நம்மளோட மெயின் கேள்வி. இந்த Comet ஏஐயோட பவர்ஃபுல் வசதிகள் நம்ம பர்சனல் டேட்டாவுக்கு ஒரு சவாலா இருக்குமா, இல்ல யூசருக்கே கண்ட்ரோல் கொடுத்து அவங்களோட ஆன்லைன் அனுபவத்தை இன்னும் பெட்டராக்குமா? இன்னைக்கு நம்ம பேசுறது எல்லாமே இந்த Comet AI பத்தி பொதுவா கிடைக்கிற தகவல்கள், அதோட ஃபீச்சர்ஸ், Privacy பாலிசி இதெல்லாம் வச்சுதான். நான் என்ன நினைக்கிறேன்னா, காமெட்டோட இந்த ஏஐ இன்டகிரேஷன், ஆட்டோமேஷன் இதெல்லாம் வந்து நல்ல தெளிவான Privacy கண்ட்ரோல்ஸோட சேரும்போது யூசரோட எக்ஸ்பீரியன்ஸை நல்லாவே மேம்படுத்துது.
மாதிரி பார்க்கறேன். அதாவது நம்ம மெயில்ஸ், ப்ரௌசிங் ஹிஸ்டரி மாதிரி ரொம்ப பர்சனலான விஷயங்களை ஒரு ஏஐ சிஸ்டம் ஹேண்டில் பண்ணுதுன்னா, சரி, யூசர் ஓகே சொல்லி ஆப்டின் பண்ணா கூட அதுல சில Privacy ரிஸ்க், அதாவது தவிர்க்க முடியாத சில ஆபத்துக்கள் இருக்குங்கிறது என்னோட நிலைப்பாடு. இந்த டெக்னாலஜியோட வசதிக்கு பின்னால என்ன மாதிரியான லாங் டேர்ம் பாதிப்புகள் இருக்குன்னு நாம கொஞ்சம் கவனமா பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
நீங்க சொல்ற பார்வை புரியுது. சரி, முதல்ல இந்த காமெட் அப்படின்னா என்னன்னு கொஞ்சம் தெளிவா பார்த்துடலாம். இது வந்து சும்மா ஒரு இன்டர்நெட் ப்ரௌசர் மாதிரி இல்ல. இத வந்து Perplexity ஏஐயோட பவர்ஃபுல்லா இன்டெகிரேட் ஆன ஒரு, எப்படி சொல்றது, ஒரு இன்டெலிஜென்ட் அசிஸ்டன்ட், ஒரு நுண்ணறிவு உதவியாளர்னு சொல்றது தான் கரெக்டா இருக்கும். இது எப்படி வேலை செய்யுதுன்னா, இப்ப நீங்க கேக்குற கேள்விகளுக்கு ஒரு கான்வர்சேஷன் மாதிரி பதில் சொல்லும். அப்புறம் பெரிய வெப்பேஜுகளை சட்டுன்னு சுருக்கி கொடுக்கும். நம்ம நிறைய டேப்ஸ் ஓபன் பண்ணி வச்சிருப்போம் இல்லையா, அதையெல்லாம் நீட்டா ஆர்கனைஸ் பண்ணும். நம்ம மெயில்ஸை மேனேஜ் பண்ண ஹெல்ப் பண்ணும். ஏன் ஆன்லைன்ல ஷாப்பிங் பண்ணும்போது கூட எது பெஸ்ட்னு கைட் பண்ணும். இந்த மாதிரி நிறைய வேலைகளை இது செய்யுது. இதனால என்ன ஆகுதுன்னா, யூசரோட டைம் நிறைய மிச்சமாகுது. குறிப்பா Research பண்றவங்க இல்ல நிறைய தகவல் தேடுறவங்களுக்கு Productivity, அதாவது செயல்திறன் நல்லாவே அதிகமாகும். உதாரணத்துக்கு இப்போ நிறைய Research பேப்பர்ஸ் படிக்கணும் இல்ல பெரிய வீடியோஸ் பார்க்கணும்னா அதோட முக்கியமான சாராம்சத்தை சீக்கிரமா புரிஞ்சுக்க காமெட் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இது வந்து Privacy பை டிசைன் அப்படிங்கிற கான்செப்ட்ல உருவாக்கப்பட்டது. அதாவது Privacy ங்கிறது ஏதோ கடைசியா சேர்த்த ஃபீச்சர் இல்ல, இது இந்த சாஃப்ட்வேர் உருவாக்குறப்பவே அடிப்படையா யோசிச்சு பண்ணிருக்காங்க. இதனால பிரவுசிங் டேட்டா, பாஸ்வேர்ட்ஸ் மாதிரி முக்கியமான விஷயங்கள் எல்லாம் பெரும்பாலும் யூசரோட கம்ப்யூட்டர்லேயே, அதாவது லோக்கலா ஸ்டோர் ஆகி பாதுகாப்பா இருக்கு.
நீங்க சொல்றத ஏத்துக்கிறேன். இது ஒரு அசிஸ்டன்ட் மாதிரி வேலை செய்யுதுங்கிறதும் உண்மைதான். ஆனா அந்த உதவியாளர், அப்புறம் நீங்க சொல்ற அந்த ஏஜென்டிக் திறன்கள், அதாவது யூசர் சார்பா சில வேலைகளை செய்யறது, இதுக்கெல்லாம் வந்து யூசரோட டேட்டாவை ஆக்சஸ் பண்ண வேண்டியது அவசியமா இருக்குல்ல. எந்தெந்த பேஜ் ஓப்பனா இருக்கு, யூசர் என்ன தேடுறாங்க, என்ன பாக்குறாங்க, சில சமயம் மெயிலோட கண்டென்ட், கேலண்டர் ஈவெண்ட்ஸ் மாதிரி ரொம்ப பர்சனலான விஷயங்களை கூட அதை பார்த்தாதான் அதால சில வேலைகளை செய்ய முடியும்.
இங்கே தான் என்னோட Privacy கவலைகள் ஸ்டார்ட் ஆகுது.
ஆமா, நீங்க சொல்ற மாதிரி டேட்டா ஆக்சஸ் தேவைங்கிறது உண்மைதான். ஆனா காமெட் வந்து இந்த ஆக்சஸை எப்படி ஹேண்டில் பண்ணுதுங்கிறது பார்க்கணும். இங்க வந்து பயனர் கட்டுப்பாடு, அதாவது யூசர் கண்ட்ரோல் ரொம்ப முக்கியமான அம்சமா இருக்கு. இப்போ பர்சனல் சர்ச், அதாவது உங்க பழைய தேடல்களை வச்சு பதில பெட்டரா கொடுக்கறது, இல்ல உங்க ஜிமெயில், கூகுள் கேலண்டர் மாதிரி சர்வீஸை காமெட் கூட கனெக்ட் பண்றது, இதுக்கெல்லாம் வந்து யூசர் வெளிப்படையா ஒவ்வொரு தடவையும் பெர்மிஷன் கொடுக்கணும். அதுக்கு பேர்லாம் எக்ஸ்பிளிசிட் ஆப்டின். தானா எதுவும் நடக்காது. சரி, ஒருவேளை பெர்மிஷன் கொடுத்துட்டு அப்புறம் யூசர் வேணாம்னு நினைச்சா எப்போ வேணாலும் அந்த பெர்மிஷனை ஈஸியா கேன்சல் பண்ணிடலாம், ரிவோக் பண்ணிடலாம். அது மட்டும் இல்ல, நம்ம ப்ரௌசிங் ஹிஸ்டரி, குக்கீஸ் இது எல்லாத்தையும் எப்போ வேணாலும் டெலீட் பண்ற முழு வசதியும் யூசருக்கு இருக்கு. ரொம்ப முக்கியமா யூசர் டேட்டாவை யாருக்கும் விற்க மாட்டோம் அப்படின்னு Perplexity ரொம்ப உறுதியா சொல்லியிருக்காங்க. சோ டேட்டா மேல உள்ள கண்ட்ரோல் வந்து முழுக்க முழுக்க யூசர் கையில தான் இருக்கு.
இந்த ஆப்ட் இன் அப்படிங்கிறது ஒரு சேஃப்டி மாதிரி தெரியலாம். ஆனா நடைமுறையில ஒரு சராசரி யூசர் அந்த அலவ் இல்ல அக்ரி பட்டனை தட்டும்போது அவங்க எதுக்கு சம்மதிக்கிறாங்கன்னு எந்த அளவுக்கு முழுசா புரிஞ்சுக்கிறாங்கங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். ஏஐ வந்து இந்த டேட்டாவை எப்படி யூஸ் பண்ணுது, எப்படி ப்ராசஸ் பண்ணுது, இதெல்லாம் ரொம்ப சிக்கலான டெக்னிக்கல் விஷயங்கள். சரி, நான் ஒத்துக்கிறேன்னு சொல்றது சுலபம். ஆனா அதுக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. அப்புறம் டேட்டா பெரும்பாலும் டிவைஸ்லயே ஸ்டோர் ஆகுதுன்னு சொன்னீங்க. அது நல்லதுதான். ஆனா சில ஸ்பெசிஃபிக் ஃபீச்சர்ஸ் வேலை செய்யணும்னா, உதாரணத்துக்கு ரொம்ப காம்ப்ளெக்ஸான கேள்விக்கு பதில் சொல்லணும்னா, இல்ல நீங்க சொன்ன பர்சனல் சர்ச் வேலை செய்யணும்னா, யூசர் டேட்டா Perplexity சர்வர்ஸ்க்கு போக வேண்டியிருக்கும் இல்லையா? அப்படி போகும்போது அந்த டேட்டாவோட பாதுகாப்பு என்ன? அது டிரான்சிட்ல இருக்கும்போதும் சர்வர்ல இருக்கும்போதும் என்ன மாதிரி என்கிரிப்ஷன் யூஸ் பண்றாங்க? இந்த தகவல்கள்லாம் போதுமான அளவுக்கு வெளிப்படையா இல்லையே. இன்னும் சொல்லப்போனா எதிர்காலத்துல கிளவுட் சிங்க்னு ஒரு ஃபீச்சர் வரப்போகுதாம். அது நம்ம புக் மார்க்ஸ், ஹிஸ்டரி எல்லாத்தையும் வேற வேற டிவைஸ்ல சிங்க் பண்ண உதவும். சரி, அதுவும் ஆப்டின் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் யூசர் டேட்டா கம்பெனியோட கிளவுடுக்கு போகுது அப்படின்னால Privacy ரிஸ்க் அதிகமாகுது இல்லையா? அதாவது ஹேக்கர்ஸ் இல்ல வேற யாராவது அந்த டேட்டாவை திருட முயற்சி பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகுது.
உங்க கேள்விகள் நியாயமானவை தான். கிளவுட் சிங்க் மாதிரி ஃபீச்சர்ஸ்ல டேட்டா கிளவுடுக்கு போறது உண்மைதான். ஆனா அதுக்கும் யூசர் வெளிப்படையா ஆப்ட் இன் பண்ணணும். யூசர் வேணும்னு நினைச்சா மட்டும்தான் அதை யூஸ் பண்ண போறாங்க. டேட்டா சர்வர்ஸ்க்கு அனுப்பும்போது அது இண்டஸ்ட்ரி ஸ்டாண்டர்ட் செக்யூரிட்டி புரோட்டோகால்ஸ் படி தான் அனுப்பப்படும். சர்வர்லையும் பாதுகாப்பா இருக்கும்னு Perplexity சொல்றாங்க. இது வந்து Chromium பேஸ்டு ப்ரௌசருங்கிறதால கூகுளோட செக்யூரிட்டி அப்டேட்ஸும் இதுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம முதல் பாயிண்ட்டுக்கு வருவோம், டேட்டா ஆக்சஸும் யூசர் கன்வீனியன்ஸும். காமெட்டோட சில பவர்ஃபுல் ஃபீச்சர்ஸ் வேலை செய்ய டேட்டா ஆக்சஸ் தேவைங்கிறது உண்மைதான். உதாரணத்துக்கு உங்க இன்பாக்ஸ்ல இருக்கிற நூத்துக்கணக்கான மெயில்ஸை படிச்சு முக்கியமானதை மட்டும் தொகுத்து தரணும்னா, இல்ல நீங்க ஆன்லைன்ல பார்க்குற ஒரு பொருளோட விலைய மத்த சைட்ஸோட கம்பேர் பண்ணி சொல்லணும்னா, இல்ல உங்க ட்ரிப்புக்கு ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ண ஹெல்ப் பண்ணணும்னா, இதுக்கெல்லாம் வந்து சம்பந்தப்பட்ட டேட்டாவை காமெட் ஆக்சஸ் பண்ணணும். ஆனா இங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, காமெட் தானா எதையும் செய்யாது. யூசர் வெளிப்படையா கேட்கும்போது மட்டும்தான், ஆன் எக்ஸ்பிளிசிட் யூசர் ரிக்வெஸ்ட், அவங்க சார்பா இந்த தகவல்களை யூஸ் பண்ணும். உதாரணத்துக்கு ஆட் டேப்னு ஒரு ஃபீச்சர் இருக்கு. நீங்க ஒரு குறிப்பிட்ட வெப்பேஜை ஓபன் பண்ணி வச்சுட்டு அந்த பேஜ்ல இருக்கிற தகவலை மட்டும் வச்சு ஒரு கேள்வி கேட்கலாம். இது வந்து தேவையில்லாத டேட்டா ஷேரிங்கை குறைச்சு யூசர் எதுல கவனம் செலுத்துறாரோ அதை மட்டும் ஏஐக்கு தெரியப்படுத்துது. இது யூசரோட டைமை மிச்சப்படுத்துறதோட இல்லாம தேவையில்லாத டிஜிட்டல் குழப்பத்தையும் குறைக்குது.
நீங்க சொல்ற வசதிகள், குறிப்பா அந்த ஆட் டேப் மாதிரி விஷயங்கள், டேட்டா ஷேரிங்கை கண்ட்ரோல் பண்ண ஓரளவுக்கு உதவுங்கிறது சரிதான். இன்னைக்கு இருக்கிற இன்டர்நெட் யூசேஜ்ல இந்த மாதிரி டூல்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்கிறதையும் நான் ஏத்துக்கிறேன். ஆனா இந்த குறிப்பிட்ட வசதிகளுக்காக நாம எவ்ளோ பெரிய Privacy ய, எப்படி சொல்றது, ஒரு ரிஸ்க்ல வைக்கிறோங்கிறது தான் என்னோட அடிப்படை கேள்வி. ஒரு AI Assistant நமக்காக மெயில் படிக்கிறது, கேலண்டரை மேனேஜ் பண்றது, ட்ரிப்பை பிளான் பண்றது, நமக்காக ஆன்லைன்ல ஷாப்பிங் பண்றதுன்னு இவ்ளோ ஆழமா செயல்படும்போது, அது வெறும் ஒரு கருவியா மட்டும் இல்ல, அது நம்ம டிஜிட்டல் அடையாளத்தோட, நம்ம ஆன்லைன் பழக்க வழக்கங்களோட ஒரு நீட்சியா மாறிடுது. இங்க தான் ஆபத்து இருக்கு. ஒருவேளை அந்த ஏஐ சிஸ்டம்ல ஒரு செக்யூரிட்டி ப்ராப்ளம் வந்தா, இல்ல Comet அக்கவுண்ட் ஹேக் ஆனா என்ன ஆகும்? நம்மளோட ரொம்ப பர்சனலான conversations, financial details, travel plans எல்லாமே தப்பான ஆளுங்க கைக்கு போக வாய்ப்பு இருக்குல்ல? உதாரணத்துக்கு காமெட்டுக்கு நம்ம ஜிமெயிலில் கேலண்டர் ஆக்சஸ் கொடுக்கும்போது அந்த டேட்டா Perplexity சர்வர்ல எவ்வளோ நாள் இருக்கும்? யார் அதை பார்க்க முடியும்? அந்த டேட்டாவை வச்சு யூசருக்குன்னு ஒரு ப்ரொஃபைல் கிரியேட் பண்றாங்களா? இந்த மாதிரி இன்டகிரேஷனோட செக்யூரிட்டி ஸ்டாண்டர்ட்ஸ் என்ன? இதோட நீண்ட கால விளைவுகள் எப்படி இருக்கும்னு போதுமான தெளிவில்ல. இந்த வசதிகளோட கவர்ச்சி இதுக்கு பின்னால் இருக்கிற ரிஸ்கை மறக்க வச்சிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
செக்யூரிட்டி மீறல்கள் பத்தின உங்க கவலைகள் முக்கியமானதுதான். அது எந்த ஆன்லைன் சர்வீஸுக்கும் பொருந்தும். ஆனா காமெட் Privacy கண்ட்ரோல்ஸை ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிறதுங்கிறத நான் மறுபடியும் சொல்ல விரும்புறேன். பிரவுசர்ல காமெட் டாட் செட்டிங்ஸ் Privacy ன்னு ஒரு பேஜ் இருக்கு. அங்க போனீங்கன்னா ரொம்ப டீட்டெயில்டான நுணுக்கமான கண்ட்ரோல்ஸ் கொடுத்துருக்கிறத பார்க்கலாம். யூசர் எப்ப வேணும்னாலும் அவங்களோட browsing history, search history, cache files, cookies எல்லாத்தையும் அழிக்கிற முழு உரிமையும் அவங்களுக்கு இருக்கு. ஜிமெயில், கேலண்டர் மாதிரி எது எதுக்கெல்லாம் பெர்மிஷன் கொடுக்கறது, எப்ப அதை திரும்ப வாங்குறதுங்கிறது ரொம்ப ஈஸியா மேனேஜ் பண்ண முடியும். யூசர் டேட்டாவை எப்படி யூஸ் பண்றோங்கிற பாலிசி எல்லாமே வெளிப்படையா தான் இருக்கு. அப்புறம் நான் முதல்லயே சொன்ன மாதிரி காமெட் வந்து கூகுளோட Chromium என்ஜினை பேஸ் பண்ணியிருக்கு. இது ஒரு ஓபன் சோர்ஸ் பிளாட்ஃபார்ம். உலகம் பூரா டெவலப்பர்ஸ் இதை டெஸ்ட் பண்ணிட்டு செக்யூரிட்டியை இம்ப்ரூவ் பண்ணிட்டே இருக்காங்க. இது ஒரு எக்ஸ்ட்ரா பாதுகாப்பு லேயர் மாதிரி. டேட்டாவை எப்பவுமே விற்க மாட்டோங்கிற உறுதியும் இருக்கு. யூசருக்கு முழுமையான கண்ட்ரோலையும் டிரான்ஸ்பரன்சியும் கொடுக்கறது தான் காமெட்டோட அப்ரோச்.
கண்ட்ரோல்ஸ் இருக்கிறது நல்லது தான். ஆனா அந்த கண்ட்ரோல்ஸ் உண்மையிலேயே எவ்வளோ எஃபெக்டிவா இருக்குங்கிறது தான் கேள்வி. ஒரு சாஃப்ட்வேர்ல நூறு செட்டிங்ஸ் இருக்கலாம். ஆனா ஒரு சராசரி யூசர் எத்தனை தடவை அந்த செட்டிங்ஸ் பேஜுக்கு போய் ஒவ்வொரு ஆப்ஷனையும் படிச்சு புரிஞ்சு தனக்கேத்த மாதிரி மாத்துறாங்க?
Privacy பை டிசைன்ங்கிறது ஒரு நல்ல கொள்கை. ஆனா அது நடைமுறையில எப்படி இருக்கு, அதை யாராவது இண்டிபெண்டா ஆடிட் பண்றாங்களாங்கிற தகவல் பொதுவா கிடைக்கிறது இல்ல. நாங்க சேஃபா வச்சிருக்கோம்னு சொல்றது வேற, அதை நிரூபிக்கிறது வேற. குறிப்பா யூசர் டேட்டா Perplexity சர்வர்ஸ்க்கு போகும்போது என்ன செக்யூரிட்டி புரோட்டோகால்ஸ் ஃபாலோ பண்றாங்க, டிஎல்எஸோட எந்த வெர்ஷன் யூஸ் பண்றாங்க, டேட்டா சர்வர்ல எப்படி ஸ்டோர் ஆகுது, ஒருவேளை கவர்மெண்ட் ஏஜென்சிஸ் யூசர் டேட்டாவை கேட்டா கம்பெனியோட பாலிசி என்ன, இந்த மாதிரி டீடைல்ஸ் தெளிவா தெரியாத வரைக்கும் யூசர் கையில முழு கண்ட்ரோல் இருக்குன்னு சொல்றது கொஞ்சம் மிகையா தெரியுது. ஆப்டின்ங்கிறது முதல் படிதான். அதுக்கப்புறம் அந்த டேட்டா என்ன ஆகுதுங்கிறதுக்கு என்ன கேரண்டி? பாஸ்வேர்டு, கிரெடிட் கார்டு மாதிரி ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்கள் டிவைஸ்ல இருக்குன்னு சொல்றது கொஞ்சம் ஆறுதல். ஆனா மெயில் கண்டென்ட், பிரவுசிங் பழக்கங்கள் மாதிரி டேட்டா ப்ராசஸிங்காக சர்வர்ஸ்க்கு போறப்ப வர்ற ரிஸ்க குறைச்சு மதிப்பிட முடியாது.
ம் பாதுகாப்பு நடைமுறைகள் பத்தின வெளிப்படைத்தன்மை இன்னும் கொஞ்சம் இருக்கலாங்கிறத நான் ஒத்துக்கிறேன். சரி, இப்ப அடுத்த பாயிண்ட்டுக்கு வருவோம். ஏஐயோட புரிதலும் அதுல வரக்கூடிய சார்புகளும், பயசஸ். பெர்ப்ளெக்சிட்டியோட அடிப்படை Search Engine ஏ வந்து கரெக்டான சோர்ஸ் காமிக்கிற பதில்களை, அக்யூரேட் சோர்ஸ்ட் ஆன்சர்ஸை கொடுக்கறதுல தான் கவனம் செலுத்துது. இது வந்து சும்மா கருத்துக்களை சொல்லாம அந்த தகவல் எங்கிருந்து எடுத்தாங்கங்கிற சோர்ஸையும் காட்டுது. காமெட் இந்த பேஸ் மேல தான் இயங்குது. இதனால யூசர்ஸ் அவங்களுக்கு கிடைக்கிற தகவலோட நம்பகத்தன்மையை அவங்களே செக் பண்ணிக்க முடியும். உதாரணத்துக்கு, ஒரு கான்ட்ரவர்ஷியலான டாபிக் பத்தி தேடும்போது வேற வேற நியூஸ் ஏஜென்சிஸ் இந்த நியூஸை எப்படி வேற மாதிரி சொல்றாங்க அப்படின்னு காமெட் கிட்ட கேட்கலாம். அது பலவிதமான பார்வைகளை ஆதாரங்களோட தொகுத்து கொடுக்கும். இது வந்து யூசரோட புரிதலை ஒரு சைடை மாத்துறதுக்கு பதிலா இன்னும் விரிவாக்க தான் உதவுது. ஏஐயோட நோக்கம் தகவலை திரட்டி, ஆர்கனைஸ் பண்ணி, சுருக்கி தரது தானே ஒழிய ஒரு கருத்தை திணிக்கிறது இல்ல.
நீங்க சொல்றது தியரட்டிக்கலா கரெக்ட் தான். சோர்ஸ் காட்டுறது நல்ல விஷயம். ஆனா ஏஐ அப்படிங்கிறது அதுக்கு என்ன டேட்டா கொடுத்து ட்ரெயின் பண்ணாங்களோ, அப்புறம் அது யூசர் கிட்ட இருந்து என்ன கத்துக்குதோ அதோட அடிப்படையில தான் வேலை செய்யும். காமெட் வந்து யூசர் டேட்டாவை வச்சு அவரோட விருப்பங்கள், தேடல் பழக்க வழக்கங்களை கத்துக்கும் போது அது மெதுவா சில சார்புகளை உருவாக்காதா? அதாவது யூசர் ஒரு குறிப்பிட்ட டைப் நியூஸ் இல்ல கருத்துக்களை அதிகமா படிச்சா ஏஐ அதை கத்துக்கிட்டு ஃபியூச்சர்ல அதே மாதிரி தகவலுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க ஆரம்பிக்கலாம். இது வந்து ஃபில்டர் பபிள்னு சொல்ற ஒரு நிலைக்கு கொண்டு போகும். அதாவது யூசர் தனக்கு பிடிச்ச கருத்துக்களையே திரும்ப திரும்ப பார்க்குற ஒரு சூழல் உருவாகும். நீங்க சொன்ன உதாரணத்தையே எடுத்துக்கலாம். நியூஸ் ஏஜென்சிஸை கம்பேர் பண்ணும்போது ஏஐ எந்தெந்த ஏஜென்சிஸோட கருத்துக்களை சம்மரியில சேர்க்குது, எதை விடுது, எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குதுங்கிறதுல அது யூசரை பத்தி கத்துக்கிட்ட விஷயங்கள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாதா? இது யூசரோட உலகப் பார்வைய அவருக்கே தெரியாம கொஞ்சம் கொஞ்சமா சுருக்கிட வாய்ப்பு இருக்கு.
ஏஐ கொடுக்கற ரெக்கமெண்டேஷன்ஸ், சம்மரிஸ் எல்லாம் நியூட்ரலா தெரிஞ்சாலும் அதுல சில நுட்பமான சார்புகள் இருக்கலாம்.
ஏஐல சார்பு நிலை வர வாய்ப்பு இருக்குங்கிறது ஒரு பெரிய டாபிக். அது எல்லா ஏஐ சிஸ்டமுக்கும் பொருந்தும். Perplexity யோட மெயின் கோலே துல்லியமான பலதரப்பட்ட தகவலை கொடுக்கறது தான். அதனால அவங்க இந்த சார்பு நிலையை குறைக்க நிச்சயம் வழிமுறைகள் வச்சிருப்பாங்கன்னு நம்பலாம். அது மட்டும் இல்லாம யூசர் எப்ப பர்சனல் சர்ச்சை ஆன் இல்ல ஆஃப் பண்ணணும்னா அவங்களே முடிவு பண்ணலாம். பர்சனல் சர்ச்சை ஆஃப் பண்ணிட்டா பழைய தேடல்களோட தாக்கம் பதில்ல இருக்காது. ஸோ இங்கேயும் யூசர் கண்ட்ரோல் இருக்கு. சரி, நம்ம கடைசி பாயிண்ட்டுக்கு வருவோம். எதிர்கால அம்சங்களும் அதனால வரக்கூடிய ஆபத்துகளும். நான் முதல்ல சொன்ன மாதிரி கிளவுட் சிங்க் மாதிரி ஃபியூச்சர் ஃபீச்சர்ஸ் யூசரோட எக்ஸ்பீரியன்ஸை இன்னும் ஈஸியா தடையில்லாம மாத்துறதுக்காக கொண்டு வராங்க. வேற வேற டிவைஸ்ல ஒரே மாதிரி புக் மார்க்ஸ், ஹிஸ்டரி, செட்டிங்ஸ் இருந்தா நிறைய பேருக்கு வசதியா இருக்கும். இதுவும் ஆப்டினாகத்தான் இருக்கும்னு Perplexity சொல்லியிருக்காங்க. அதனால யூசர்ஸ் விரும்பினா மட்டும்தான் இதை யூஸ் பண்ண போறாங்க. கண்ட்ரோல் மறுபடியும் யூசர் கிட்ட தான் இருக்கு. கிளவுட் சிங்க் மாதிரி ஃபீச்சர்ஸ் வசதியா இருக்குங்கிறது நானும் ஒத்துக்கிறேன். ஆனா நான் முதல்லயே சொன்ன மாதிரி இது யூசர் டேட்டாவை கம்பெனியோட கிளவுடுக்கு கொண்டு போகுது. இது டேட்டா பிரீச், அதாவது தரவு மீறலுக்கான தாக்குதல் பரப்ப நல்லாவே அதிகரிக்குது. யூசர் டேட்டா அவரோட கம்ப்யூட்டர்ல மட்டும் இருக்கிற வரைக்கும் அதோட பாதுகாப்பு பெரும்பாலும் அவர் கையில இருக்கு. ஆனா அது ஒரு கம்பெனியோட கிளவுட் சர்வர்ஸ்க்கு போயிடுச்சுன்னா அந்த கம்பெனியோட செக்யூரிட்டி எப்படி இருக்கு, அங்க வேலை செய்யறவங்களோட நேர்மை, அந்த சர்வர்ஸ் இருக்கிற நாட்டோட சட்டங்கள்னு பல வெளி காரணிகளை நம்ம நம்ப வேண்டி இருக்கு. பெரிய பேர் போன டெக் கம்பெனிங்களே அப்பப்ப பெரிய டேட்டா பிரீச்ல மாட்டுறதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அது மட்டும் இல்ல, டெக் கம்பெனிங்க அவங்களோட Privacy பாலிசியை காலப்போக்குல மாத்துறதும் ஆரம்பத்துல கொடுத்த வாக்குறுதிகளை கொஞ்சம் கொஞ்சமா தளர்த்துறதும் ஒன்றும் புதுசு இல்ல. இன்னைக்கு ஆப்டினா இருக்கிறது நாளைக்கு கட்டாயம் ஆகாதுன்னு என்ன நிச்சயம்? இல்ல இன்னைக்கு விக்காத டேட்டா ஃபியூச்சர்ல மறைமுகமா யூஸ் ஆகாதுன்னு என்ன உத்தரவாதம்? இந்த மாதிரி கேள்விகள் வருது. கொஞ்ச கால வசதிக்காக நம்ம நீண்ட கால Privacy ய பணயம் வைக்கிறோமாங்கிறது தான் என்னோட கவலை.
சரி, என்னோட இறுதி நிலைப்பாடு என்னன்னா, Comet AI வந்து இன்டர்நெட் யூசேஜ்ல ஒரு முக்கியமான ஸ்டெப் ஃபார்வர்ட். இது கொடுக்கிற ஆட்டோமேஷன், இன்சைட்ஸ், அப்புறம் இன்டர்நெட்டை பார்க்குற ஒரு புதுவிதமான பார்வை எல்லாமே ரொம்ப வேல்யூவானது. அதே நேரத்துல யூசர் கையில நல்ல Privacy கண்ட்ரோல்ஸையும் வெளிப்படைத்தன்மையும் கொடுக்க முயற்சி பண்ணுது. இந்த வசதிகளுக்கும் Privacy க்கும் நடுவுல ஒரு பேலன்ஸை கரெக்டா ஹேண்டில் பண்ணியிருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். இதனால யூசர்ஸ் அவங்க டைமை மிச்சப்படுத்தி தகவல்களை இன்னும் திறமையா நம்பிக்கையோட அணுக முடியும். யூசர் கண்ட்ரோல்ங்கிறது சும்மா பேச்சுக்கு இல்லாம உண்மையிலேயே இருக்கு.
காமெட் கொடுக்கிற வசதிகள், குறிப்பா தகவலை தொகுத்துக்கிறது, டைம் சேவ் பண்ற ஃபீச்சர்ஸ் எல்லாம் ரொம்ப அட்ராக்டிவா இருக்குங்கிறத நான் மறுக்கல.
அது நிச்சயமா நிறைய பேரோட டெய்லி இன்டர்நெட் யூசேஜை ஈஸி ஆக்கும். ஆனாலும் இந்த அளவுக்கு அதிகமான வசதிக்கு பின்னாடி யூசர் டேட்டாவை ரொம்ப ஆழமா ஆக்சஸ் பண்றதும் ஏஐ சிஸ்டம்ஸ் அந்த டேட்டாவை ப்ராசஸ் பண்றதும் இருக்குங்கிறது என்னோட முக்கியமான கவலை. இப்போ இருக்கிற Privacy கண்ட்ரோல்ஸ், ஆப்டின் ஆப்ஷன்ஸ் எல்லாம் ஒரு பாதுகாப்பு லேயரை கொடுத்தாலும், ஏஐயோட டேட்டா யூசேஜோட முழு வீச்சு, ஃபியூச்சர் ஃபீச்சர்ஸ், கிளவுட் சிங்க் மாதிரி மூலமா வரக்கூடிய புது ரிஸ்க், அப்புறம் டேட்டா செக்யூரிட்டி பத்தின கேள்விகள், இதெல்லாம் பத்தி யூசர்ஸ் ரொம்ப எச்சரிக்கையா எப்பவும் ஒரு விழிப்போட இருக்கணுங்கிறது என்னோட கருத்து. வசதிக்காகவும் பாதுகாப்புக்காகவும் நாம எதை இழக்கிறோம்னு புரிஞ்சுக்கிறது முக்கியம்.
நிச்சயமா. இந்த மாதிரி பவர்ஃபுல்லான ஏஐ டூல்ஸ் வரும்போது அதோட திறன்களுக்கும் யூசர் Privacy க்கும் நடுவுல இருக்கிற இந்த பேலன்ஸை நாம தொடர்ந்து பேச வேண்டியதும் கவனமா கையாள வேண்டியதும் ரொம்ப அவசியம். Comet இந்த சவாலை இப்போதைக்கு எப்படி ஹேண்டில் பண்ணுதுன்னு பார்த்தோம். ஃபியூச்சரே இது எப்படி மாறுதுன்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
உண்மைதான். எந்த ஒரு புது டெக்னாலஜியும் அதோட நல்லதை மட்டும் பார்க்காம அதோட மறுபக்கத்தையும் அதனால வரக்கூடிய ஆபத்துகளையும் யோசிச்சு பார்க்கறது ரொம்ப முக்கியம். Comet AI பத்தியும் அது எழுப்புற Privacy கேள்விகள் பத்தியும் நாம இன்னைக்கு பேசுனதை தாண்டி இந்த விஷயத்துல இன்னும் ஆழமா யோசிக்க நிறைய இருக்கு. வேற வேற பார்வைகளை நாம கன்சிடர் பண்றது இந்த புது டெக்னாலஜி பத்தின நம்ம புரிதலை நிச்சயமா இன்னும் அதிகப்படுத்தும்.